இந்தியாவின் தலைநகரம் எது? A Mumbai, B Chennai, C Delhi, D Kolkata. சரியான பதில் சி டெல்லி. இந்தியாவின் தேசிய பறவை எது? ஏ காகம், பி மயில், சி கிளி, டி அன்னம். சரியான பதில் பி மயில்.
இந்தியாவின் தேசிய விலங்கு எது? ஏ சிங்கம், பி யானை, சி புலி, டி கரடி. சரியான பதில் சி புலி.
இந்தியாவின் தேசிய மலர் எது? ஏ ரோஜா, பி தாமரை, சி சூரியகாந்தி, டி மல்லிகை. சரியான பதில் பி தாமரை.
இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? A cricket, B hockey, C kabaddi, D கால்பந்து. சரியான பதில் பி ஹாக்கி.
உலகின் மிகப்பெரிய கண்டம் எது? ஏ ஐரோப்பா, B Africa, C Asia, D Australia. சரியான பதில் சி ஆசியா. உலகின் மிகப்பெரிய நாடு எது? A Canada, B China, C America, D Russia. சரியான பதில் டி ரஷ்யா. உலகின் மிகச்சிறிய நாடு எது? ஏ மாலத்தீவு, பி வத்திகான் நகரம், சி மொனாக்கோ, டி நேபாளம். சரியான பதில் பி வத்திகான் நகரம்.
உலகின் நீளமான நதி எது? A Amazon, B Ganga, C Nile, D Yamuna. சரியான பதில் சி நைல்.
உலகின் உயரமான மலை எது? A Kanchenjunga, B Everest, C Alps, D Annamalai.
சரியான பதில் பி. எவரெஸ்ட்.
இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? A. Mahatma Gandhi, B. Jawaharlal Nehru, C. Rajendra Prasad, D. Sardar Vallabhbhai Patel.
சரியான பதில் பி. ஜவஹர்லால் நேரு.
சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய கோள் எது? ஏ. பூமி, பி. செவ்வாய், சி. வியாழன், டி. சனி. சரியான பதில் சி. வியாழன்.
இந்தியாவின் தேசிய மரம் எது? ஏ. தேக்கு, பி. ஆலமரம், சி. பனை, டி. வேம்பு. சரியான பதில் பி. ஆலமரம். இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் பரப்பளவில் எது? A. Maharashtra, B. Uttar Pradesh, C. Rajasthan, D. Madhya Pradesh. சரியான பதில் சி. ராஜஸ்தான்.
மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு எது? ஏ. இதயம், பி. நுரையீரல், சி. தோல், டி. கல்லீரல். சரியான பதில் சி. தோல். மனித உடலில் எத்தனை எலும்புகள் உள்ளன? ஏ. 204, பி. 206, சி. 208, டி. 210. சரியான பதில் பி. 206.